இன்னைக்கு நம்ம இந்த நாட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், யாருக்கும் நம்ம வந்து சளைச்சவங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு மன நிம்மதியோட தைரியமா வாழ்ந்துட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் நம்ம எல்லாருக்குமே கிடைச்ச சுதந்திரம் தான். இந்திய நாட்டோட சுதந்திரத்துக்காக பல பேர் தங்களோட உயிரை கொடுத்து போராடி கடைசியில நம்மளுக்காக அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம அவங்கள ஒருத்தர் நம்ம ஊரை சேர்ந்த திருப்பூர் குமரனை பத்தி தான் பார்க்க போறோம். காந்தியடிகளோட அறவழி போராட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப நம்ம ஊர்ல நடக்கலையா போராட்டம், அந்த மாதிரி கிடையாது. மெரினா பீச்சில் போய் ஒரு ரெண்டு நாள் உட்காந்து உண்ணாவிரதம் இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு வீட்டுக்கு போறது அறவழி போராட்டம் கிடையாது. இப்ப இருக்க போராட்டங்கள்லாம் கலவரங்கள் வெடிச்சது, கல்லெறி நடக்குது, என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. ஆனா காந்தியடிகள் கீழே இருந்த தொண்டர்கள், தேசபக்தர்கள் வந்தே மாதரம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் தான் பயன்படுத்துவாங்க. அதை தவிர்த்து அவங்க கிட்ட எந்த ஒரு ஆயுதமும் இருக்காது. இவங்களுக்கு எதிராக யார் போராட போறாங்க தெரியுமா? பிரிட்டிஷ் ராணுவத்தை சேர்ந்த அதிகாரிகள், இந்தியாவை சேர்ந்த சில பேர், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்மியை நிற்பாங்க. போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் ரோட்ல இறங்கி வந்தாங்கன்னா அவங்க மேல தடியடி நடத்துறது, துப்பாக்கியில சுடுறது, இப்படி அவங்க மனசுல என்ன தோணுதோ விதவிதமா அவங்க பண்ணலாம். இப்ப நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு உலக நாடுகள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்லாம் நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அதெல்லாம் கிடையாது. இந்திய மக்கள் பிரிட்டிஷ் கையில ஒரு அடிமை மாதிரி இருந்தாங்க. இந்த மக்களை நீங்க என்ன வேணா பண்ணலாம், உங்களுக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்குன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்திய இராணுவத்துக்கிட்ட, அதாவது பிரிட்டிஷ் நாடு வச்சிருந்த இந்திய இராணுவத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எங்களுக்கு தேவை அங்கேருந்து இன்கம் வந்தா மட்டும் போதும், அந்த நாடு எங்ககிட்ட அடிமையா இருந்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டு. கேட்க வேணும். உடனே இந்த இராணுவத்துல என்ன பண்றாங்க, இந்தியாவில் இருக்க மக்கள் எல்லாத்தையும் கொடுமைப்படுத்தி கொல்றாங்க. அந்த நேரத்துல தான் மகாத்மா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்க, அறவழி போராட்டத்தை தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அறவழி போராட்டம்னா என்ன? அகிம்சை வழி தான். நீ என்ன அடிச்சாலும் சரி, துப்பாக்கியால சுட்டாலும் சரி, எங்களுக்கு தேவை சுதந்திரம், அதை வாங்குற வரைக்கும் போராடிட்டே தான் இருப்போன்ட்டு. உங்களை யாராச்சும் அடிச்சா நீங்க சும்மா இருப்பீங்களா? ஒரு அடி தாங்குவீங்களா? ரெண்டாவது அடிக்குள்ள நீங்க திருப்பி அடிக்க முயற்சி பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்த விட்டு ஓடி போயிருவீங்க. ஆனா காந்தியடிகளோட அறவழி போராட்டத்துல ஈடுபட்ட தொண்டர்கள் திரும்பி ஓடுனதும் கிடையாது, அடி வாங்கி திருப்பி அடிச்சதும் கிடையாது. எவ்வளவு அடிச்சாலும் உயிர் போறளுக்கு அடி வாங்கியிருக்காரு. சென்னிமலைக்கு பக்கத்துல இருக்க ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த ஒரு பையன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல பிறக்கிறான். அந்த பையனோட பேர் குமரன். அவங்க அப்பாவுக்கு மூணாவது பையன். ஆரம்ப காலகட்டங்கள்ல தன்னோட பள்ளி படிப்பு படிச்சுட்டு இருக்க பையனுக்கு போதிய அளவுக்கு இன்கம் இல்லாதால வேலைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. தன்னோட பத்தொன்பது வயசுல ராமாயி அப்படின்ற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிடுறாரு. சரி, வருமானம் இல்லை, இந்த ஊர்லயே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பூருக்கு வேலைக்காக வராருங்க. திருப்பூர்ல ஒரு மில்லுல எடை தூக்குற வேலை, வெயிட்லாம் செக் பண்ணி லோட் மேனா ஒர்க் பண்றாரு.
அவரோட சின்ன வயசுல காந்திஜி மேல ஒரு தனி பிரியம் இருக்கு. காந்திஜி ஒரு இருபத்தோரு முறை தமிழகத்துக்கு வந்திருக்காரு. இந்தியா ஃபுல்லா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அவரோட பேச்சாலையும் அவரோட நடவடிக்கைகளையும் ஈர்ப்பு கொண்ட குமரன் என்ன பண்றாரு, சுதந்திரத்துக்காக எப்படியாச்சும் போராடணும், இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு காந்திஜி ஏதாச்சும் ஒரு அறிவிச்சாருன்னா முதல்ல போய் நிப்பாரு. அப்படி ஒரு போராட்டம் தான் சட்ட மறுப்பு போராட்டம்னு சொல்லிட்டு திருப்பூர்ல நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல. இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்துறவங்க பெரிய பெரிய தலைவர்கள் இருந்தாலும் இந்த இளைஞர்களுக்காக ஒரு தலைவர் இருப்பா இல்லையா, அப்படி ஒரு இளைஞரா போய் நிக்கிறவர் தான் இந்த குமரன். போராட்டம் வலுவா நடந்துகிட்டு இருக்கு. இவர் கையில கொடியை தூக்கி போயிட்டு இருக்காரு. ஆப்போசிட்ல ராணுவத்தினர்கள் என்ன பண்றாங்க, ராணுவம் போலீசார்லாம் கையில பெரிய பெரிய தடிகளை வச்சுட்டு தாக்கிட்டு இருக்காங்க. அவங்க தாக்குதல் குமரன் மேல பயங்கரமா நடக்குது. அடி தாங்க முடியாம ரத்தம் சொட்ட சொட்ட அவர் மயங்கி கீழே விழுறாரு. அப்ப கூட தன்னோட கையில இருக்க தன்னோட கொடியை கீழே போடல. இந்த கொடியை நான் கீழே போட மாட்டேன்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருக்காரு. மயக்கம் அடைஞ்சிடுறாரு. அவரை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. சரியா ஜனவரி பதினொன்னு அதிகாலையில அவர் இறந்து போயிடுறாரு. அவரோட இறப்பை கேள்விப்பட்ட காந்திஜி அவர்கள் அந்த மாசத்துல தமிழகம் வந்து அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு போறாங்க. குமரனா இருந்தவர் திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் அவருக்கு பேரும் கிடைக்குது. இதுல என்ன ஹைலைட்டான விஷயம்னா, அவர் இறக்கும் போது அவருக்கு வயசு வெறும் இருபத்தெட்டு தான். அவரோட மனைவி கூட அவர் வாழ்ந்தது வெறும் எட்டு வருஷம்தான். இப்படி தன்னோட குடும்ப வாழ்க்கை மேல ரொம்ப ஈடுபாடு இல்லாம நாட்டு மேலதான் ஈடுபாட்டா இருந்து தன்னோட உயிரை விட்டுருக்காரு. அவர் மறைவுக்கு அப்புறமாட்டி பல தலைவர்கள் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டாலும் அவரோட குடும்பம் பென்ஷன் வாங்கி கஷ்டப்பட்டு இருக்காங்க. காமராஜர் அவர்கள் உயிரோடு இருக்க வரைக்கும் அவர் குடும்பத்தினர்களை சந்திச்சு அவங்களுக்கு உதவி பண்ணியிருந்திருக்காரு. அவர் மறைவுக்கு பின்னாடி அந்த குடும்பம் என்ன ஆச்சுன்றது நிறைய பேருக்கு தெரியாமே இருக்கு. ஆனா இன்ன வரைக்கும் கொடிக்காத்த குமரன்னா யாருன்னா நம்ம திருப்பூரை சேர்ந்த குமரன் அவர்கள் தான். இப்படி பல தலைவர்கள் பல தொண்டர்கள் நம்ம நாட்டுக்காக கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தது தான் இந்த சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை நம்ம ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுவோம். இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு வருஷம் நடந்துச்சு. அதுக்காக தான் நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்றோம். மீண்டும் ஒரு நல்ல டாபிக்ல சந்திப்போம். நன்றி.